வணக்கம். நம்முடைய தேன்துளி நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற, ருசிக்க இருக்கின்ற தேன்துளி மூதுரை என்ற நீதி நூலிலிருந்து அவைப்பாட்டியார் எழுதிய ஒரு அற்புதமான நீதி நூல் மூதுரை. அதிலிருந்து ஒரு நீதி கருத்தை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். மிக எளிமையாக அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம ஏற்கனவே பலமுறை பேசியிருக்கிறோம். avvaiyar மாதிரி எளிமையாக ஒன்றை விளக்குவதற்கு உலகத்தில் ஆள் இல்லைங்கிற மாதிரி அவர் விளக்கியிருப்பார். அவர் சொல்றாரு, தீமையே செய்தாலும் நன்மையே செய்வர், நன்மையே செய்வர், செய்யணும். அதுக்கு அவர் சொல்ற அந்த பாடல் இருக்கு பாத்தீங்களா, 4 வரி பாடல். அப்பாப்பா என்ன அழகு பாருங்களேன். சாந்தனவே தீயனவை செய்திடினும், சாந்தனவே தீயவே சாந்தனையும் தீயனவே செய்திடினும் தாமவரை ஆந்தனையும் காப்பர் அறிவுடையார். மாந்தர் குறைக்கும் தனையும் குளிர் நிழலை தந்து மறைக்குமாம் கண்டீர் மரம். இதுதான் இதுக்கு என்ன விளக்கம்னு பாருங்களேன். ஒரு மரம் ஒரு மனுஷன் வெட்டுறான், அது கீழே விழுகிற வரைக்கும் அவனுக்கு நிழலை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சாந்தனையும் தீயனவே செய்திடணும். ஒரு மனுஷனுக்கு அவை சாகிற வரைக்கும் தீயவை செய்தாலும் அவனால முடிஞ்ச நல்ல காரியத்தை தீமை செய்தவனுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பான். இதுதான் விளக்கம். என்ன அழகான பொருத்துதல் பாருங்களேன். மரம் வெட்டுகின்ற வரை வெட்டுகின்றவனுக்கே நிழலை தரும். அதுபோல சான்றோர்கள் தனக்கு தீங்கு செய்தவனுக்கு தாங்கள் சாகின்ற வரை நன்மையை செய்வார்கள். இதெல்லாம் படிச்சிருந்து அல்லது கேட்டிருந்து அதை பின்பற்றி இருந்தா இன்னைக்கு நீதிமன்றங்களோ சிறைச்சாலைகளோ தேவையில்லை தானே. இன்னைக்கு அந்த 2 எழுத்து எவ்வளவு கேவலமாக நம்முடைய மனித குலத்தை ஆட்டிக்கிட்டு இருக்கு தெரியுங்களா? பழிக்கு பழி, பாவிகளா, பழிக்கு பழின்னு சொல்லி வார்த்தையை சொல்லி தொடர்ந்து ஒரு தப்பை பண்ணிக்கிட்டே இருக்க, மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே. அதனால என்ன விளைவு வந்துருச்சு நீங்க நினைக்கிறீங்க? அதனால என்ன லாபம் நீங்க நினைக்கிறீங்க? நினைச்சு பாருங்க. அதனால என்ன லாபம் உங்களுக்கு? ஒரு கழுதை உதைக்குதுன்னா திருப்பி உதைச்சா நமக்கும் கழுதைக்கு என்ன வித்தியாசம் நினைங்க. ஒரு நாய் தெரியாம வந்து கடிச்சு பிடிச்சு, திருப்பி நானும் இந்த நாயை கடிப்பேன்னு சொன்னா அது அது நினைச்சு பாருங்களேன். இதுதான் அவங்க சொன்ன கருத்து. தீமையே செய்தாலும் நீ நன்மை செஞ்சுட்டு போடா, அவன் திருந்துவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும்ல. அவன் யோசிப்பான்ல, அட இவ்வளவு தப்பு பண்ணா கூட அவன் பொறுமையா இருக்கானே, அவனுக்கு போய் நான் தப்பு பண்ணிட்டோமே என்று அவன் மனசு உறுத்தும்ல. இதைத்தான வள்ளுவை பெருந்தகை மிக அருமையாக 7 வார்த்தையில சொல்லிட்டு போனான் மனுஷன். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த 4 வரிக்கு அந்த 2 வரி தான் சமம். இது ரெண்டும் ஒண்ணுதான், இந்த ரெண்டும் ஒன்னதான் சொல்லி இருக்குது. எனவே நாம் மற்றவர்கள் தீமையே செய்தாலும் அதை மனதில் கொள்ளாமல் நம்மால் முடிந்த நன்மைகளை அவர்களுக்கு திருப்பி செய்வோம் என்று சொல்லி நீங்கள் நலமோடும் மகிழ்வோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மறவாமல் எங்கள் சேனலை Subscribe செய்யும்படி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.